இப்போ புரிகிறதா ஏன் இனிப்பு சாப்பிட்டால் தண்ணீர் குடிக்க கூடாதுன்னு? தெரியாம கூட தண்ணி குடிச்சிடாதீங்க. இனிப்பு சாப்பிட்டதும் உடனே தண்ணீர் குடிக்க கூடாது என்பது பலருக்கு தெரிந்த ஒன்றாகவே இருக்கலாம். ஆனால் இதன் பின்னணியில் இருக்கும் அறிவியல் காரணங்களை தெரிந்து கொள்வது மிகவும் கட்டாயம். நாம் சாப்பிடும் ஒரு லட்டு, ஒரு ஜிலேபி, ஒரு பாயாசம் என்றெல்லாம் இனிப்புகள் நம்மில் பெரும்பாலோரை கவரும். அதற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பதும் இயற்கையாகவே ஏற்படும் பழக்கம். ஆனால் இந்த இயற்கை போல தோன்றும் பழக்கமே உடலை நாசப்படுத்தும் நோய்களின் கதவை கலையாக திறக்கிறது என்பதை நாம் பெரும்பாலும் உணர்வதில்லை. ஒரு ஜீரண மண்டலம் உணவை சீராக பிரிக்க வேண்டும் என்றால் சில அமிலங்கள் வேலை செய்ய வேண்டும். குறிப்பாக இனிப்பான உணவுகள், அதாவது சர்க்கரையுடன் கூடியவை, வயிற்றில் செரிமானம் பெற வேண்டுமென்றால் அவை மிகவும் நுணுக்கமான சமநிலையில் செயல்பட வேண்டும். இந்த சமநிலையை உடனே குடிக்கப்படும் தண்ணீர் தடை செய்கிறது. அது அந்த அமிலமாக்கி உணவு செரியாமல் செய்துவிடுகிறது. இதன் விளைவாக வாயு, வீக்கம், கசப்பு, மலச்சிக்கல், எரிச்சல் என ஜீரண கோளாறுகள் தோன்றுகின்றன. வாயில் இருக்கும் சர்க்கரை தண்ணீருடன் சேரும்போது பாக்டீரியாக்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. இதனால் பல் அழுகை, வாய்க்காற்று, பற்களில் மஞ்சை படலம் போன்ற டென்டல் பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இது ஒரு தொடர்ச்சியான பிரச்சனையாக மாறும் அபாயம் இருக்கிறது. இது வெறும் பல் பிரச்சனைக்கு மட்டும் காரணமாக இருக்காது, நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியையும் பாதிக்கக்கூடும். தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள இன்சுலின் செயல்பாடும் பாதிக்கப்படும். இனிப்புகள் உடலுக்குள் சென்று இரத்தத்தில் சர்க்கரையாக மாறும் போது அதை சமநிலைப்படுத்தும் பணியை இன்சுலின் செய்கிறது. ஆனால் தண்ணீர் உடனடியாக செரிமானத்துக்குள் போனால் இந்த செயல்முறை தடைபடும். இதனால் நீண்ட காலம் இந்த பழக்கத்தை தொடர்ந்தால் டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு கூட அதிகம். இது தவிர உடலின் வெப்பநிலை குறையும், திடீரென சோர்வாகும், தூக்கமில்லாமலும் மனதில் குழப்பமாகவும் உணர்வு மாற்றங்களாகவும் தோன்றும். சாப்பிட்டதும் உடனே தண்ணீர் குடிக்கும் பழக்கம் நம் உணர்வுகளையும் தாக்கும். இது மன அழுத்தம், சோர்வு, அவசர உணர்வு போன்ற மனநிலை சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். முன்னோர்களுடைய பழக்கங்களை நம்மால் புரிந்து கொண்டால் இதற்கான தீர்வுகள் நம்மிடமே இருந்திருக்கின்றன. பாயாசம் சாப்பிட்ட பிறகு சுக்கு கஷாயம், மஞ்சள் பால் அல்லது எலுமிச்சை ரசம் குடிப்பது போன்ற வழக்கங்கள் இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கே உருவானவை. அவை உடலின் இயல்பு சமநிலையை காத்துக் கொடுக்கும். இனிப்புகளுக்கு பிறகு குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் கழித்து தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதே நிபுணர்களின் வலியுறுத்தல். இது ஒரு சின்ன மாற்றமாக தோன்றினாலும் அது நம் உடலை பாதுகாக்கும் பெரிய மாற்றமாக அமையும். இந்த உண்மை தெரிந்தவுடன் இனிப்புகளை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலுக்கு தேவையான சரியான நேரத்தில் கொடுத்தால்தான் அது நமக்கு நன்றி சொல்லும். இனிப்பு சாப்பிட்ட பிறகு உடனே தண்ணீர் குடிக்காமல் சற்று நேரம் காத்திருப்பதே நம்மை நோயற்ற வாழ்க்கைக்கு தள்ளும் முதல் படியாகும். இந்த ஒரு பழக்கம்தான் நாளைய மருத்துவ செலவுகளை தவிர்க்கும் எளிய தீர்வாக இருக்கும்.